Welcome to Harshini Dad kitchen. இன்னைக்கு நம்ம காடையை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு மூணு காடை வாங்கியிருக்கேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை அரை இன்ச்சு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சோம்பு, ஜீரகம், மிளகு, red chilli powder, coriander powder, cumin powder, turmeric powder, garam masala powder, pepper powder, salt. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இதுதான். இப்போ நான் காடையை மேரினேஷன் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் காடையை போட்டுக்கிறேன். இந்த மூணு காடை கூட ஒரு ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், கொரியண்டர் பவுடர் ஒரு டீஸ்பூன், கியூமின் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் ஏற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் தேவை. நான் இப்போ ஃபிஃப்டி எம்எல் சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஃபிஃப்டி எம்எல் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிச்சு. இது கூட ஜீரகம், சோம்பு, மிளகு, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுக்கிறேன். இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறணும். இப்போது ஆனியன் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரைட் ஆனியன் ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இந்த டைமில் ஆற வச்சுருக்கேன். இது கூட தயிர் மிக்ஸ் பண்ணி தயிர் ஒரு ஃபிஃப்டி எம்எல் யூஸ் பண்ணியிருக்கேன். மேரினேஷனுக்கு ஒரு ஃபிஃப்டி எம்எல் யூஸ் பண்ணியிருக்கேன். கிரேவிக்கு ஒரு ஃபிஃப்டி எம்எல் யூஸ் பண்ணியிருக்கேன் தயிரை. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் ஸ்டவ்வில் ஏற்றிக்கிறேன். இது கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேரினேஷன்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நான் இந்த காடையை அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மேரினேஷன் பண்ணி வச்சுருக்க காடையை இந்த கிரேவியோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ காடையை இந்த கிரேவியில் போட்டு நல்லா ஒரு கலர் கலரிக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். இது கூட ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு அஞ்சு நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. இதை நான் சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. நான் நடுவில் ஒரு மூணு தடவை கலரி விட்டுருக்கேன். இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டிங் போகலாம். காடை கிரேவி ரெடி. சாப்பிட வாங்க.